அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. இந்த காணொளி முழுக்க முழுக்க லாஜிக் அடிப்படையில், லாஜிக் கால்குலேஷன் சொல்லுவாங்க, ரேஞ்ச், அதனுடைய ஹை லோ வித்தியாசம்தான் ரேஞ்ச். இதனை வைத்தும் ஆப்ஷன் பிரீமியத்தில் டேபிள் உங்களுடைய எதிராளியை தேர்ந்தெடுத்து அதனுடைய எல்லைகளை தீர்மானிப்பது தான் இந்த காணொலியின் முக்கியத்துவமே. இது முழுக்க முழுக்க கணக்கீட்டின் அடிப்படையில் இருக்கும். இதை யாரெல்லாம் முழுமையாக பார்க்கிறீர்களோ அவர்களுக்கு மட்டுமே எளிமையாக இது புரிவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனை பற்றி புரிதல் கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக இந்த காணொலியில் வரைபடம், சார்ட் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நியூஸ் செய்திகள் அடிப்படையில் கண்டிப்பாக இருக்காது. முழுக்க முழுக்க நம்ம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கவே இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இன்னைக்கு நிஃப்டி நம்ம சொல்லியிருக்கிறோம், ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுங்க. அதற்கு நம்மளுக்கு தேவை என்ன? Previous close above below, open above below, yesterday high above below, yesterday low above below அப்படின்னு இருக்கும். அப்போது இதனை முதலில் நம்ம புரிந்து கொள்வதற்கு முன்னாடி சந்தையோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா உங்களுக்கு தெரியணும். ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்மளுக்கு வரைபடத்தில் தானே தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வரைபடத்திலையும் பார்க்கலாம், உங்களுக்கு எண் அடிப்படையிலையும் நீங்கள் பார்க்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இது இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ பாருங்க, நம்மளுக்கு கடைசி வர்த்தகத்தோட ஹை, கடைசி வர்த்தகத்தோட லோ. அப்போது இன்னைக்கு பாருங்க, மார்க்கெட் ஓப்பன் அப்படிங்கிறது நேற்றைய க்ளோஸ், நேற்றைய எஸ்டர்டே க்ளோஸ் அபோவ் ஓப்பன், இது ஒன்று. அப்போ இது வந்து ஒரு பாசிட்டிவ் தான். அப்போ இந்த பாசிட்டிவாக இருக்கும்போது இங்கே என்ன நடந்திருக்கு? எஸ்டர்டே ஹை நியர், இவங்க ஹை வச்சுருக்காங்க. எஸ்டர்டே ஹை அபோவ்னு சொல்லிக்கலாம், நியர்னு சொல்லிக்கலாம். அப்போ ஹை வச்சுருக்கிறாங்க. அப்போ இது ஒரு பாசிட்டிவ். அப்போ இந்த பாசிட்டிவ் ரெண்டு பாசிட்டிவுக்கும் அபோவ் நம்மளுக்கு சந்தை நிலை பெற்றிருந்தால், இங்கே ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும், நிலை பெற்றிருந்தால் அப்படின்னா ஐந்து நிமிடமா, பத்து நிமிடமா, பதினைந்து நிமிடமா, அரை மணி நேரமா, ஒரு மணி நேரமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தோணும். அது உங்களுடைய ஆய்வுக்கு உட்படுத்திக்கோங்க. இதில் வந்து இதனை பார்க்க தான் நம்ம சொல்லித்தரணும். இதில் வந்துட்டு உங்களுக்கு பரிந்துரை நம்ம கொடுக்கல. அப்போ இதற்கு அபோவ் நிலை பெற்றிருந்தால் சந்தை மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு தெரியும், ஓப்பன் High low. அப்போ ஓப்பனுக்கும் ஹைக்கும் உண்டான தொலைவு, ஏன்னா ஒரு நாள் ரேஞ்ச் நம்மளுக்கு ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள்னா ஓப்பன் டு ஹை, இப்போ இந்த நேர் பாருங்கள், ஓப்பன் டு ஹை வந்து ஒரு பத்து புள்ளிகள் அப்படின்னா நூற்றி ஐம்பதில் பத்து புள்ளிகளை கழிச்சா நூற்றி நாற்பது புள்ளி என்னவா இருக்கணும்? ஓப்பன் டு லோவாக இருக்கணும் லாஜிக்காக. அப்போ அந்த லாஜிக் கட் பண்ணும்போது எஸ்டர்டே லோவையும் கட் பண்ணுறாங்க. அப்போ எஸ்டர்டே லோவை கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன ஆயிரும்? Previous close below, open below, yesterday low below இருக்கிற வரை சந்தை என்ன ஆகணும்? கீழ் நோக்கி மட்டும்தான் போக வேண்டும். இதுதான் ஒரு லாஜிக். அப்போ இதனை நீங்கள் புரிந்திருந்தால் மட்டும்தான், அப்போ இதை வந்து எஸ்டர்டே ஹைக்கு அபோவ் நிலை பெற்றிருந்தால் அது வேறொரு தாக்கத்தையும், அல்லது இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பதற்கு அபோவ் நிலை பெற்றிருந்தால் அதற்கு ஒரு சூழ்நிலையும், அதற்கு பிலோல நிலை பெற்றிருந்தால் அதற்கு ஒரு சூழ்நிலை, எல்லாமே சூழ்நிலை மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணும்போது அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பதற்கு அபோவ் நிலை பெற்றிருந்தால் அது சந்தையோட தாக்கத்தை வேறு விதமாக மாற்றிருக்கும். இன்னைக்கு என்ன இருக்கு? அதற்கு கீழே போயிருக்காங்க. அப்போ இதற்கு மேலேயே இருந்த இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அப்போ இதுக்கு பிலோ இருக்கிற வரை என்ன நடக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிதலுக்குட்பட்டு நீங்கள் சந்தையை பார்க்க வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது நிஃப்டி. நம்மளுக்கு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவை முதல்ல நம்ம பார்க்கணும். ஸ்பாட் இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, ஃபியூச்சர் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தொன்று. அப்போ கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு புள்ளிகள் நம்மளுக்கு பிரீமியத்தில் இருக்காங்க. நம்மளுக்கு ஸ்பாட் இறக்கத்தை விட ஃபியூச்சரோட இறக்கம் குறைவாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இது வந்து கால் ஆப்ஷனுடைய டைம் வேலிக்கு ஒரு சாதகமான விஷயம்தான். ஏன்னா ஸ்பாட் இறங்கிய அளவு ஃபியூச்சர் இறங்கவில்லை அப்படிங்கிறது. அப்போ போட்டியாளர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது யார் அப்படின்னா அட்டவணை தான். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இன்னும் போட்டியாளர் இருபத்தி ரெண்டு நானூறும் இருபத்தி ரெண்டு ஐநூறு தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு நானூறு கால் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டு முந்நூறு புட். இந்த இந்த மணி ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வரவே கூடாது. அப்போ இந்த மணி புட் ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு வாய்ப்பு அப்படிங்கும்போது பெரிய கேப் டவுன் அப்படிங்கிறது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் குறைவு. இருபது பர்சன்டேஜ் இறங்கலாம், எண்பது பர்சன்டேஜ் என்ன ஆகாது, இறங்காது. இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு, அதாவது கேப் டவுனுக்கு உண்டான வாய்ப்பு நான் சொல்லிட்டு இருக்கேன், பெரிய கேப் டவுனுக்கு உண்டான வாய்ப்பு குறைவு. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கணும், நம்மளுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வர வேண்டும். இது வந்து ஒரு நெருடல் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இதனுடைய அடிப்படையில் இப்போ என்ன வச்சுருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு ஐநூறு, இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பது, இது வந்து இது. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு புட்டு நூற்றி முப்பத்தி நாலு ரூபா க்ளோசிங்னா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற இடம் ஒரு சப்போர்ட் பிளேஸ். இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் அறுபது ரூபாய்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபது அப்படிங்கிற ஒரு பிளேஸ். இது ரொம்ப முக்கியம். அடுத்து ஹை இருபத்தி ரெண்டு நானூறு ஹை பார்த்தா நூற்றி ஐம்பத்தி ஏழு. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி நம்மளுக்கு இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற இடம் ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் நூற்றி நாற்பத்தெட்டுனா இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற இடம். இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியம், இதனை பார்த்து கொள்ளுங்கள். இப்போ சந்தை முடிவிட்டிருக்கிறது இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. நம்ம இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பதையும் நாம் பார்க்க வேண்டும். இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் புட்டையும் பார்க்க வேண்டும். முதல்ல நம்ம இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது கால் புட்டை பார்த்து வரலாம். இருபத்தி இரண்டு முந்நூற்றி ஐம்பது இதோட க்ளோஸ் நூற்றி பதினொன்று. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது. அதே இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது கால் நம்மளுக்கு நூற்றி இருபத்தி மூணு ரூபாய். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது காலுடைய ஹை இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய். அப்போ இரநூறுவாய் ஆட் பண்ணாலே இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பது. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இவங்க நூற்றி முப்பது ரூபாய். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது. அப்போ இந்த ஜோன், அப்போது இது முக்கியமான ஜோனாக பார்க்கப்படும். இது நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லை. க்ளோஸ்னா க்ளோஸோட கட்டுப்பாட்டு எல்லைனா இது. அடுத்தது நம்மளுக்கு வந்துட்டு ஹை அப்படிங்கிறது ஒரு சப்ளை ஜோன், அதற்குண்டான கட்டுப்பாட்டு எல்லை இந்த விரிவடைந்த எல்லையாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு முந்நூறு இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூறு அப்படிங்கும்போது புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ் தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எட்டு. இவங்க வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஹை அப்படின்னு எடுத்து இவங்க இரநூத்தி எழுபத்தெட்டு. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி எட்டு. இவங்க வந்து நூற்றி ஆறு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த ஜோன் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கால் புட்டோட இப்போதைக்கு தற்போதைக்கு கட்டுப்பாட்டு எல்லையாக இது பார்க்கப்படுகிறது. ஆப்ஷன் செயினை வச்சு நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை கணக்கீடு பண்ணி அனுப்ப சொல்கிறோம். நிறைய பேர் அனுப்புகிறீங்க, அதற்கு ரொம்ப நன்றி. இது வந்து ஒரு ஹோம்ஒர்க்காக நீங்கள் எடுத்து செய்கிறீங்க. இம்ப்ளைடு வால்ட்டி நேற்று வந்துட்டு கால் சைடு வந்து ஒரு பத்துக்கு பிலோ இருந்தது, இப்போது அதிகரித்துள்ளது. அதே போல் புட் ஆப்ஷன் சைடு இருந்த மாதிரியே இருக்குது. இது கொஞ்சம் கவனிக்க கொண்ட விஷயம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இருபத்தி ரெண்டு இரநூ முந்நூறு டு முந்நூற்றம்பது ஐம்பது ரூபா. இவங்க நூற்றி நாற்பத்தி ஒன்று, இவங்க நூற்றி பதினேழு. இது வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்று, இது வந்து நூற்றி பதினேழு. இது ஆட் பண்ணால் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. ஐம்பது ரூபாய் கழிச்சிட்டோம்னா இரநூத்தி எட்டு. அப்போ இவங்க நூற்றி பதிமூணு, இவங்க வந்து தொண்ணூற்றி நாலு.
அப்போது கணக்கு எவ்வளோ தூரம் கணக்கச்சிதமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஐம்பது புள்ளிக்கு உண்டான வித்தியாசம் டிகே ஆக வேண்டும். இந்த இரநூத்தி எட்டு ரூபாய் நம்மளுக்கு டிகே பண்ண வேண்டும். எப்போனா நம்மளுக்கு இன்னும் மூன்று நாட்கள் தான் இருக்குது. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி மொமெண்டம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக இருபத்தி ரெண்டு முந்நூறு டு முந்நூற்றம்பதுக்குள்ள மார்க்கெட் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏனென்றால் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அதனால் இதனுடைய இறக்கமோ ஏற்றமோ கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து மார்ச் முப்பதாம் தேதி துவங்குகிறது. இது வந்து சாட்டர்டே மற்றும் சண்டே, அதாவது வீக்கெண்ட் டேஸில் தான், வார இறுதி நாட்களில் தான் வகுப்பு நடைபெறும். இரவு ஒம்பது டு பத்தாக வகுப்பு இருக்கும். எட்டு வகுப்புகள் இருக்கும். விருப்பமுள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero எயிட்டுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க, அழைத்து பேச வேண்டாம். அதே போல் எங்களுடைய கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்காதீங்க. ஏனென்றால் நம்மளுடைய வகுப்பில் இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படிங்கிற பரிந்துரை இருக்காது. வரைபடம் அறவே இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் பார்க்கணும். உங்களுக்கென்று ஒரு செல்ஃப் தனித்துவமான ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணுவதற்கு இது ஏதுவாக இருக்குமே தவிர, நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணியிருக்கோம் அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படிங்கிற மாதிரியும், நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்கோம் அதை பணம் கொடுத்து வாங்கி நீங்கள் அதை பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்மளுடைய வகுப்பு கண்டிப்பாக இருக்காது. உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை வளர்ப்பதற்காக மட்டுமே இந்த பயிற்சி வகுப்பாக இருக்கும். இது வந்து என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு பகிர்கிறேன். பேங்க் நிஃப்டியை பற்றிய ஒரு தகவல் நம்ம நாளை காலையில் காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.